இயேசு கிறிஸ்துவை குறித்து தேவன் தம்முடைய தீர்க்க தரிசிகளின் மூலமாய் பரிசுத்த வேதாகமங்களில் முன்னே தம்முடைய சுவிசேஷத்தை பற்றி வாக்குதத்தம் பண்ணினபடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவானவர் மாம்சத்தின்படி தாவீதின் சந்ததியில் பிறந்தவரும் பரிசுத்த ஆவியின்படி தேவனுடைய சுதன் என்று மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுந்ததினாலே பலமாய் ரூபிக்கப்பட்ட தேவகுமாரனுமாய் இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமபுரியில் இருக்கிறதான ரோம் சபைக்கு எழுதுகிற போது இந்த நான்கு ஐந்து வசனத்தை முதல்லையே குறிப்பிட்டு சொல்லுகிறார். சபைக்கு வாழ்த்து அறிவிக்கிறார், சபைக்கு செய்திகளை அனுப்புகிறார். அப்படி அனுப்புகிற போது தொடக்கத்திலேயே ஒரு விஷயத்தை பேசுறாரு. என்ன பேசுறாருன்னா, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தாவீதின் சந்ததியை சேர்ந்தவர் என்கிற செய்தியையும், பரிசுத்த ஆவியினாலே அவர் தேவனுடைய சுதன் என்கிற செய்தியையும், ஆமா, இதை இணைத்து பேசுகிற ஒரு சத்தியம் அங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஏன் இந்த சபைக்கு இயேசு தாவீதின் வம்சமாக, அதாவது இது நீங்க விளங்கிக்கணும்னா, யூதாவினுடைய கோத்திரத்துல தாவீதுடைய சந்ததியில இயேசு மனிதனாக இந்த பூமிக்கு வந்ததாகவும், பரிசுத்த ஆவியினாலே அவர் தேவனுடைய குமாரனாக இருக்கிறதாகவும் ரோம் புரியில் இருக்கிற அந்த ரோம் சபைக்கு பவுல் எழுதுகிறார். ஏன் இதை இப்படி விளக்கமாக எழுத வேண்டியதா இருந்தது அப்படின்றத நீங்க விளங்கிக்கிறதுக்கு விளங்கிக்கணும்னா, அந்த ரோம் சபையில சில குழப்பங்கள் இருந்துச்சு. என்ன குழப்பம்? இயேசு மனிதனா கடவுளா?
என்ன குழப்பம்? இயேசு மனிதனா கடவுளா? ஏன் இந்த கேள்வியை ஏன் வச்சாங்க அப்படின்னா, அந்த ரோம் சபையில மூன்று விதமான கூட்டங்கள் விசுவாசிகளாக இருக்கிறாங்க. ஒன்று யூதர்கள், ரெண்டாவது கிரேக்கர்கள், மூணாவது ரோமர்கள். இப்போ கிரேக்கர்களுக்குடைய நம்பிக்கை என்ன அப்படின்றத நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கிரேக்கர்கள் அவங்க தத்துவம் என்ன சொல்லுது அப்படின்னா, சரீரம் ரொம்ப கீழானது, தகுதி குறைஞ்சது. ஏன் அப்படின்னா பாவமெல்லாம் சரீரத்துல தான் உண்டாகுது. அப்போ சரீரம் என்பதே பாவம் அப்படின்னு நம்பினாங்க. சரீரம் அப்படின்றது என்னது? பாவம் அப்படின்னு நம்பினாங்க. அதனால அவங்க என்ன நினைச்சாங்க, பாவமா இருக்கிற இந்த சரீரத்துல பரிசுத்தமா இருக்கிற தெய்வம் குடிகொள்ள முடியாது. அல்லேலூயா. அதனால அவங்க நினை அவங்க அவங்க என்ன அவங்க நம்பினாங்க அப்படின்னா, தேவன் சரீரத்துல இந்த பூமிக்கு மனிதனாக வர முடியாது. ஏன்னா சரீரம் என்னவா இருக்கு? பாவமா இருக்கு. அப்போ இந்த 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 தத்துவங்கள் எல்லாம் இந்த கிரேக்கர்களுக்கு சொல்லப்பட்டு இருந்தபடினாலே இங்க அவங்களுக்கு ஒரு குழப்பம் வந்துருச்சு. இயேசு தேவனா மனிதனா? அப்ப கிரேக்கர்கள் என்ன சொல்றாங்க, இயேசு தேவனா இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவர் யூதாவின் கோத்திரத்திலே தாவீதின் சந்ததியிலே மரியாளிடத்துல பிறந்த மனிதனாக இருக்கிறார். சரீரம் வந்துட்டாலே அங்க தேவனாலே இருக்க முடியாது அப்படின்ற குழப்பம் அங்க இருந்துச்சு. நான் சொல்றது விளங்குதா? விளங்குன மாதிரி இருக்கு, விளங்காத மாதிரி இருக்கு. சோதரம். சரி, நீங்க சொல்லுங்க, இயேசு தேவனா மனிதனா? சோதரம். ஒருத்தர் சொல்லிக்கிறாங்க, வேற யாராவது சொல்லுங்க பார்ப்போம், தேவனா மனிதனா? ஏன்னா இப்போ கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க, இப்படி கேட்குறாங்க, இயேசு பிறந்து எவ்வளோ நாள் ஆகுது? எத்தனை வருஷம் ஆகுது? ரெண்டாயிரத்தி நம்ம காலண்டர் கணக்குப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, கிறிஸ்துவுக்கு முன் கிறிஸ்துவுக்கு பின் அப்படின்னு. சரி, அப்ப இயேசு பிறந்தே எத்தனை வருஷம்தான் ஆகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அவ்வளோதான் ஆகுது. இயேசு பிறக்கும் போது உலகம் இருந்துச்சா இல்லையா? இயேசு பிறக்கும் போது உலகம், இந்த பூமி, வானம் பூமி இருந்துச்சா இல்லையா? இருந்துச்சு. அவர் பிறக்கும்போது வானம் பூமி இருக்குது. இந்த வானம் இந்த பூமியில தான் அவர் பிறக்கிறாரு. அவர் பிறந்து இருபத்தஞ்சு வருஷம் தான், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷம்தான் ஆகுது. ஆனால் அவர் தான் உலகத்தையே படைச்சார்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? இயேசு உலகத்தை படைச்சாரா? இயேசு உலகத்தை படைச்சாரா இல்லையா? Praise the Lord. சோதரன், குழப்பம் வந்துருச்சு இல்ல? இதே குழப்பம் தான் அங்க இருந்துச்சு. படைச்சாரா இல்லையா? இவர் தேவனா மனுஷனா அப்படின்ற குழப்பம் ரோம் சபையில இருந்ததுனால தான் பவுல் இந்த காரியத்தை கொஞ்சம் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். ஓகே, நாம கதைக்கு வந்துடுவோம். நமக்கு அது முதல்ல விளங்கணும் இல்லை சோதரம். இன்னைக்கு உலக இன்னைக்கு கம்யூனிஸ்டுங்க இந்த கேள்வியை கேட்குறாங்க. கம்யூனிஸ்டுங்க வைக்கிற கொஸ்டின் இதுதான். இயேசு பிறக்கும் போதே உலகம் இருக்குது, அப்படி இருக்கும்போது இயேசு தான் உலகத்தை படைச்சார், நீங்க எந்தையா என்னையா கதை சொல்லுங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஹல்லேலூயா. சோதரம், அப்போ வேதம் என்ன சொல்லுது என்பதை கொஞ்சம் நம்ம நிதானமாக கவனித்து பார்க்கணும். சோதரம், வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டுல தொடர்ந்து வாசிங்க. நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் என்னம்மா? கர்த்தர் தமது கிரியைகளுக்கு முன் பூர்வ முதல் தமது வழிகளில் என்னை என்னவா கொண்டிருந்தாரு? ஆ, வாசிங்க தொடர்ந்து. பூமி உண்டாகும் முன்னோ ஆதி முதற்கொண்டு அனாதையாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன், உண்டாகும் முன்னும் நான் இருக்கிறேன். ம் ம்
அவர் பூமியையும் அதன் வெளிநிலங்களையும் பூமியிலும் மண்ணின் திரள்களையும் உண்டாக்கும் முன்னும்
உண்டாக்கும் முன்னும் நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன்.
நான் ஜெனிப்பிக்கப்பட்டேன். அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன்.
அவர் வானங்களை படைக்கையில் நான் அங்கே இருந்தேன்.
அவர் சமுத்திர விதானத்தை வட்டமிடுகையிலும் அர்ப்பணிக்கையிலும் உயரத்தின் மேகங்களை ஸ்தாபித்து சமுத்திரத்தின் ஊற்றுகளை அடைத்து வைக்கையிலும்
ம் ஸ்தாபித்து அடைத்து வைக்கையிலும்
ஜலம் தன் கரையை விட்டு மீறாதபடிக்கு
மீறாதபடிக்கு
எல்லையை கட்டளையிட்டு
எல்லையை கட்டளையிட்டு
அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும்
பூமியின் அஸ்திபாரங்களை நிலைப்படுத்துகையிலும்
நான் அவர் அருகே செல்ல பிள்ளையாயிருந்தேன்.
நான் அவர் அருகில் செல்ல பிள்ளையா இருந்தேன். அல்லேலூயா. இயேசு கிறிஸ்து சொல்லுகிற வார்த்தை இன்னும் கொஞ்சம் தெளிவா நீங்க விளங்கிக்கணும்னா யோவான் ஒன்னாவது அதிகாரம் ஒன்னுல இருந்து மூணு வரைக்கும் வாசிங்க.
ஆதியிலே வார்த்தை இருந்தது.
ஆதியிலே வார்த்தை இருந்தது,
தேவனிடத்தில்
அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை என்னவா இருந்தது? தேவனாய் இருந்தது.
அவர் ஆதியிலே தேவனாயிருந்தார்.
அவர் ஆதியிலே தேவனாயிருந்தார்.
உண்டாயிற்று.
சகலமோ யார் மூலமாய் உண்டாயிற்று? அவர்ன்றது யாரு? அந்த தேவனை குறித்து அந்த வசனம் என்ன சொல்லுது? வார்த்தையா இருந்தார். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை என்னவா இருந்தது? தேவனா இருந்தது. அவராலே அப்படின்னா அந்த வார்த்தையாலே சகலமும் என்னானது? உண்டானது. இப்ப பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
அந்த வார்த்தை மாம்சமாகி
அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய்
வாசம் பண்ணினார்.
நமக்குள்ளே என்ன பண்ணாரு? வாசம் பண்ணினார். அல்லேலூயா, அல்லேலூயா. விளங்கிக்கிங்க, இயேசு இந்த பூமியில மாம்சத்துல, அதாவது தாவீதின் குமாரனாக இந்த உலகத்துல மரியாளின் வயிற்றில் குழந்தையாய் பிறப்பதற்கு முன்பதாகவே அவர் தேவனாக இருந்தார். அல்லேலூயா. தேவனாய் இருந்தவர் தான் மனிதனை மீட்டெடுப்பதற்காக இந்த உலகத்தில் மனிதனாக அவதரித்தார். அல்லேலூயா. அப்ப இயேசுவாக பிறந்த பிறகுதான் ஒரு தெய்வம் கிடையாது. அவர் பிறப்பதற்கு முன்பதாகவே இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று சொன்னவர். அல்லேலூயா. அப்போ காரியத்தை நீங்க நல்லா சோதரம், மரியாளின் வயிற்றில் அவர் பிறக்கும் போது நூறு சதவீதம் மனிதனாகவும் நூறு சதவீதம் தேவனாகவும் அவர் என்ன செய்தார்? இருந்தார். அவர் பிறக்கிறதுக்கு முன்னாடி என்னவா இருந்தார்னா, பிறக்கிறதுக்கு முன்பதாக அவர் தேவனாகவே இருக்கிறார். சோதரம், பிலிப்பியர்ல அது தெளிவாக ரெண்டாவது அதிகாரம் நினைக்கிறேன். பிலிப்பியர் ரெண்டாவது அதிகாரம் நாலாவது வசனத்தை வாசிங்க.
அவனவன் தனக்கானவைகளை அல்ல, பிறனுக்கானவைகளை நோக்குவானாக.
ஆ மூணாவது அதிகாரத்துல பாருமாப்பா.
மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால்
ம் என்ன வாசிக்கிறீங்க? பிலிப்பியரா? பிலிப்பியர் ரெண்டு எட்டு பாருங்க. இப்போ
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு
அதுக்கு மேல வசனம் பாருங்கம்மா,
தம்மைத்தாமே வெறுமையாக்கி
அதுக்கும் மேல.
கிறிஸ்து இயேசுவினிடத்திலே உங்களிலும் இருக்கக்கடவது.
ம் உங்களில் இருக்க கடவது. இது யாரை பத்தி பேசுது? இயேசுவை பத்தி பேசுது. அவர் தேவனுடைய ரூபமா இருந்தும்
சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மைத்தாமே வெறுமையாக்கி
எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். ஹல்லேலூயா. தேவன் தான் இப்ப என்ன சாயலாக வந்தாரு? மனுஷ சாயலாக வந்தாரு. ஆனா இந்த உலகம் என்ன நினைக்குது? அவர் மனிதனாக வந்த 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 இயேசு என்கிற பெயர்ல வந்ததை மட்டும்தான் நினைக்குது. அப்படி கிடையாது. ஹல்லேலூயா. இங்க மனிதனை மீட்பதற்காக இயேசு என்கிற ஒரு பெயரில் அவர் மனிதனாக வந்தாரே தவிர அதற்கு முன்பதாகவே இருக்கிறவராகவே இருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனாக அவர் இருக்கிறார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். சகலமும் யாரால தான் உண்டாக்கப்பட்டது? அவராலே அன்றி வேறு ஒன்றும் உருவா உண்டாக்கவில்லை என்பதை வேதம் சொல்லுகிறது. வாசித்து பாருங்க, கொலோசியர் ஒன்னாவது அதிகாரம் பதினாறு பதினேழு வாசிங்க. ஏனென்றால் அவருக்குள் சகலமும் சிருஷ்டிக்கப்பட்டது, பரலோகத்தில் உள்ளவைகளும் பூலோகத்தில் உள்ளவைகளும் காணப்படாதவைகளுமாகிய சகல வஸ்துக்களும் சிங்காசனங்களானாலும் கர்த்தத்துவங்களானாலும் துரைத்தனங்களானாலும் அதிகாரங்களானாலும்
கொண்டு அவருக்கென்றும் சிருஷ்டிக்கப்பட்டது.
சகலமும் அவரை கொண்டு அவருக்கென்று சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. சக இந்த உலகமும் எல்லாம் காணப்படுகிறது, காணப்படாதது. உங்க கண்ணுக்கு தெரியுது, கண்ணுக்கு தெரியாதது. சோதரம், கண்ணுக்கு தெரியாத உயிரினங்கள் அவ்வளோ கிடக்கு. வான மண்டலங்களிலே கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அவ்வளோ கிடக்கு. அப்ப எல்லாமே எல்லாமே யாரை கொண்டு யாருக்காக உண்டாக்கப்பட்டிருக்கு? இயேசுவை கொண்டு இயேசுவுக்காக உண்டாக்கப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா. சோதரம், அப்ப நல்லா விளங்கிக்கணும். சோதரம், இயேசு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி பிறந்தவர் அல்ல, அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். வேதம் சொல்லுது, அவர் அனாதியாய் நான் அபிஷேகம் பண்ணப்பட்டேன். அப்படின்னா எனக்கு தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை என்பது அர்த்தம். அதனால தான் வெளிப்படுத்தின விசேஷத்தில் அவரை குறித்து சொல்லுகிற பொழுது அவர் அல்பாவும் ஒமேகாவுமாய் இருக்கிறார், அவர் முந்தினவரும் பிந்தினவருமாய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுது. ஹல்லேலூயா. அல்பா ஒமேகானா தொடக்கமும் அவரே முடிவும் அவரே. சோதரம் அப்படின்றது அர்த்தம். ஓகே, எபிரேயர்ல ஒரு வசனம் வாசித்துருங்களா? எபிரேயர் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனம் வாசிங்க.
இந்த கடைசி நாட்களில்
இந்த கடைசி நாட்களில்
குமாரன் மூலமாய்
குமாரன் மூலமாய்
திருவுளம் பற்றினார்.
தமக்கு திருவுள்ளம் பற்றினார், இவரை சர்வத்துக்கும் சுதந்திரவாளியாக நியமித்தார். ஹல்லேலூயா. இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறதான வார்த்தைகள். பழைய ஏற்பாட்டில் இயேசுவை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்பதையும் கொஞ்சம் வாசித்தரலாம் நினைக்கிறேன். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். யாத்திராகமம் மூணாவது அதிகாரம் பதினாலாவது வசனம். அதற்கு தேவன் இருக்கிறவராகவே இருக்கிறேன் என்று மோசேயுடனே சொல்லி,
என்னை உங்களிடத்தில் அனுப்பினார்.
யார் அனுப்புனதா சொல்லப்படுது? இருக்கிறேன் என்கிறவர். யார் அனுப்புறது? இருக்கிறேன் என்கிறவர். யார் அந்த இருக்கிறேன் என்பவர்? இருக்கிறேன் அப்படின்ற அந்த வார்த்தை இருக்கு தெரியுமா? அந்த வார்த்தை எபிரேயத்துல ஏகோவா என்று மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அந்த வார்த்தை என்னன்னு? ஏகோவா. யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனத்தை வாசிங்க. யோவான் எட்டாவது அதிகாரம் ஐம்பத்தி எட்டாவது வசனம்.
அதற்கு இயேசு, ஆபிரகாம் உண்டானதற்கு முன்னமே நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு சொல்ற வார்த்தை யாருக்கு முன்ன? ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னே நான் என்ன செய்கிறேன்? இருக்கிறேன். ஹல்லேலூயா. அந்த இருக்கிறேன் என்கிற வார்த்தைக்கும் யெகோவா என்கிறது தான் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அப்போ ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாட்டில் இன்னும் கூட நீங்க வாசிக்கலாம்னு நினைக்கிறேன். ஆதியாகமம் பதினாறாவது அதிகாரம் ஏழுல இருந்து பதிமூணு வரைக்கும் வாசித்தீங்கன்னா, ம் கர்த்தருடைய, நல்லா கவனிங்க, பழைய ஏற்பாட்டில் காபிரியேலையும் மீகாவேலையும் குறிப்பிடுவதற்கு கர்த்தருடைய தூதன் அப்படின்ற வார்த்தை பயன்படுத்துவாங்க. தேவ தூதனை பயன்படுத்துறதுக்கு என்ன வார்த்தை? தூதன் அப்படின்னு பயன்படுத்துவாங்க. ஆனா சில இடங்களில் மட்டும் தூதனானவர் அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. இங்க கர்த்தருடைய தூதன தூதனானவர் அப்படின்னாலே அது இயேசுவை குறிக்கிற வார்த்தை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ வாசிங்க, கர்த்தருடைய தூதனானவர்
சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமைப் பெண்ணாகிய ஆகாரை,
கண்டு, பதிமூணாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது அவர்,
அப்பொழுது அவர்,
காண்பவரை நானும் இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி,
என்னை காண்கிறவரை இவ்விடத்தில் கண்டேன் அல்லவா என்று சொல்லி,
தன்னோடே பேசின கர்த்தருக்கு நீர் என்னை காண்கிற தேவன் என்று
நீர் என்னை காண்கிற தேவன் என்று பெயரிட்டாள். அல்லேலூயா. அப்போ கர்த்தருடைய தூதனானவர் தான் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. ஆகார் சொல்லுகிறதை கவனிங்க. என்னை கண்ட தேவனை நானும் கண்டேன் என்று சொல்லி என்னை காண்கிற தேவன் என்று பெயரிடுறார். அல்லேலூயா. சோதரப்போ இயேசு பழைய ஏற்பாட்டிலேயே அவர் ஆபிரகாமுக்கு முன்னாடியே இருக்கிறார் என்பதை நீங்கள் விளங்கி கொள்ள வேண்டும். இருபத்தி இரண்டாவது அதிகாரம் ஆதியாகமத்துல ஆபிரகாமையும் சந்தித்து பேசுகிறதை நம்மால பார்க்க முடிகிறது. அவன் பலி செலுத்தின பிறகு, அவன் பலி செலு பலி செலுத்த வந்த பிறகு ஈசாக்குக்கு பதிலாக ஒரு க ஆட்டுக்கடாவை பலி செலுத்தி அதுக்கப்புறம் கர்த்தர் பேசுகிற வார்த்தை இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து வாசித்தீங்கன்னா, அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், ஹல்லேலூயா. யாரு? தூதனானவர் அப்படின்னா அங்க இயேசு என்பது அர்த்தம். இருப அதுல பதினெட்டாவது வசனத்தை வாசியுமா.
கீழ்ப்படிந்தபடியினால்
கீழ்ப்படிந்தபடியினால்
பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்று என் பேரில் ஆணையிட்டேன்.
என் பேரில் ஆணையிட்டேன். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை அது, இயேசு சொல்லுகிற வார்த்தை. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். மோசே இடத்துலையும் கர்த்தர் பேசினார் பழைய ஏற்பாட்டில். யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் ரெண்டிலிருந்து வாசிங்க.
அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து
கர்த்தருடைய தூதனானவர். ஹல்லேலூயா. ஆறாவது வசனத்தை வாசித்துருங்க.
பின்னும் அவர், நான் ஆபிரகாமின் தேவனும் ஈசாக்கின் தேவனும் யாக்கோபின் தேவனுமாகிய உன் பிதாக்களுடைய தேவனுமாயிருக்கிறேன் என்றார்.
பின் என்ன சொல்றாரு? ஆபிரகாமுக்கு நான் தான் தேவன், ஈசாக்குக்கும் நான் தான் தேவன், யாக்கோபுக்கும் நான் தான் தேவன், ஆபிரகாமுக்கு முன்னையும் நான் தான் தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யோவான்ல பார்த்து தெரியுமா, ஆபிரகாம் உண்டாவதற்கு முன்னே நான் இருக்கிறேன் என்று சொன்னார். அப்போ ஒரு காரியத்தை நீங்க நல்லா விளங்கிக்கிங்க. இயேசு கிறிஸ்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பிறந்ததுனால தான் அவர் இயேசு கிடையாது. இயேசு என்கிற பெயர்ல மனிதனாய் வந்தது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருஷமே ஒழிய அவருக்கு வயசு அது கிடையாது. அவருக்கு தொடக்கமும் இல்லை, அவருக்கு முடிவும் இல்லை என்று வேதம் சொல்லுகிறது. அவர் ஆதியும் அந்தமும் ஆனவர். அவர் அனாதியாய் என்றென்றைக்கும் இருக்கக்கூடியவர். அவருக்கு முடிவு என்பது இல்லை என்பதை வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. அப்போ இயேசுவை நீங்கள் நல்லா விளங்கிக்கணும். நம் நமக்கே தெரியாம இருக்கக்கூடாது. கிறிஸ்துமஸ் கொண்டாட போகிறோம். சோதரம், இயேசு யாருன்னு நமக்கே புரியாம விளங்காம உக்காந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. சோதரம், ஒரு நித்திய ராஜா என்று மீகா அஞ்சு ரெண்டுல வாசிக்கிறோம். வாசிடலாமா? மீகா அஞ்சு ரெண்டு.
எப்பிராத்தா என்னப்பட்ட பெத்லகேமே, நீ யூதேயாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாயிருந்தும்,
சிறியதா இருந்தோம்
இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு
உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்தில் வருவார்.
புறப்படுதல் அநாதி நாட்களாகிய பூர்வத்தினுடைய.
அவருடைய நாட்கள் அனாதி.